வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சீரியலில் சேரன் அனுபமா கூப்பிட்றாரு. அவங்களும் வந்து நிற்கிறாங்க. என்ன விஷயம்னுட்டு. அப்போ இவர் ரோஸ் கொடுக்குறாரு. அதை பார்த்து அங்கே இருக்கிறவங்க இவங்களும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இவர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த காலேஜுக்கு வந்ததுலேருந்து எனக்கு உங்களை பிடிச்சிருச்சு, நானும் உங்களை விரும்புகிறேன்ட்டு இவர் அவங்கள புகழ்ந்து பேசுகிறாரு. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இவங்களும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இவர் பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்காரு. அவங்க அதிர்ச்சியாகி நிற்கிறத பார்த்துட்டு இவர் சிரிக்கிறாரு. இதெல்லாம் நான் நாடகம் தான் அவங்ககிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னோடய ஃப்ரெண்டுக்காக இதை நான் நடிச்சு காட்டினேன்ட்டு. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மோகனா வந்துட்டு திட்டுறாங்க, எதுக்காகடா அவ்வளோ அது மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு, நீ வந்திருந்தா உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், அவ வந்தா அதனால் அவகிட்ட சொன்னேன்ட்டு இவர் சிரிக்கிறாரு. அனுபமா வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ மோகனை வந்து சொல்கிறாங்க, அவன் ஏதோ சும்மா விளையாட்டுத்தனமாக சொல்லிட்டான், அதை பற்றியெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதன்ட்டு இவங்க சொல்லி அழுகுறாங்க. எவ்வளோ பிரச்சனை நடுவில் தான் இந்த இடத்துல நான் வந்து சேர்ந்துருக்கேன், இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சாக்கா அதோட அவ்வளோதான், என்னோடய படிப்பே முடிஞ்சு போயிடும், நான் எங்கள் அப்பா கிட்ட போக முடியாது, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன அங்கே படி கூட அனுப்ப மாட்டாங்க, அதோட நான் செத்தே போயிடுவேன்ட்டு அவங்க அழுகுறாங்க. இதுக்கு மேலே இது மாதிரி நடக்காத, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதன்ட்டு இவங்க சமாதானப்படுத்துகிறாங்க. இதே நேரத்தில் அன்பு ஸ்கூல்லேருந்து வெளியில் கிளம்புறாங்க வீட்டுக்கு. அந்த நேரத்தில் கூட வேலை செய்கிற இன்னொரு டீச்சர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் வண்டி வாங்கியிருக்கீங்க, அதுக்கு எங்களுக்கு ட்ரீட் கொடுக்க மாட்டீங்களான்னு ஒன்று. சரி வாங்கன்ட்டு இவங்க ஒரு ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. வண்டி காணோம். செக்யூரிட்டி கிட்ட கேட்குறாங்க. அவர் நான் பார்க்கலாம் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் கதிர் வந்து நிற்கிறாரு. உங்களோட வண்டியா, ப்ளூ வண்டியா, புது வண்டியான்னு கேட்குறாரு. ஆமான்ட்டு சொல்கிறாங்க அன்பும். அந்த வண்டியா பாருங்கன்ட்டு சொன்னோடனே அவங்க திரும்பி பார்த்தாக்காங்க, மாடி மேலே 3 பேர் அந்த வண்டி மேலே வச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அந்த வண்டியை அங்கேயே எடுத்துகிட்டு போனீங்க, அந்த வண்டி கீழே எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், கீழே விட்டுட்டு போகிறாங்க, தவற விட்டுட்டு போகிறாங்கன்ட்டு இவங்க பதறாங்க. வண்டி கீழே வரணுமா, கீழே போடுங்கடான்னு சொல்லிடுறாரு இவர். அதை கேட்டு அவங்க கீழே தள்ளி விட்டுடுறாங்க. வண்டி கீழே விழுந்து உடஞ்சி போகுது. இவங்க பதறிட்டே ஓடியாந்து வண்டிக்கிட்டே நிற்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, நீ எங்கள் அம்மாவோட விஷயத்தில் தலையிட்டா நான் இப்படி தான் பண்ணுவேன்ட்டு. அப்போ யார் ராணின்ட்டு இவங்க கேட்குறாங்க. எதுக்காகடா என்னோடய வண்டி இப்படி பண்ண, புது வண்டிடா நான் கஷ்டப்பட்டு வாங்கணுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவோட விஷயத்தில் தலையிட்டா நான் இப்படி தான் பண்ணுவேன், எங்கள் அம்மா யார் தெரியுமா, ராஜேஸ்வரி, எங்கள் தாத்தா யார் தெரியுமா, பரமேஸ்வரன், முன்னாள் எம்எல்ஏ, எங்கள் 2 பேருமேன்ட்டு இவர் சொல்கிறாரு. அப்போ இவங்க நடந்த விஷயங்களை நினச்சி ஷாக்காக வராங்க. இதுக்கு மேலே எங்கள் அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணாக்கா இதுக்கு மேலே வண்டி விழாது, நீ தான் விழுவன்ட்டு இவர் அவங்களுக்கு மிரட்டிட்டு கிளம்புறாரு. இவங்க அங்கே அதிர்ச்சி நின்றுட்டு அதை அவங்க அப்பா கிட்ட வந்துட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டு அவர் ஷாக்காக வராரு. அவனோட விஷயத்தில் அதுக்கு மேலே நீ தலையிடாதம்மா, அவங்களோட குடும்பத்தால் தான் நானும் அம்மாவை இழந்தேன், இப்போ நாமெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நாம ஒதுங்கி போனால் கூட அவங்க பிரச்சனை வந்து பண்ணுறாங்களான்ட்டு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அந்த இடத்துல அம்மா மாதிரியே ஒரு கர்ப்பிணி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அம்மாவுக்கு உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, இப்போ நானும் தனியாக நின்றுட்டு இருக்கேன், அம்மா இல்லாமல் அந்த மாதிரி அந்த குழந்தை கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் போயிட்டு அவங்ககிட்ட நான் ஏன் கேட்டேன், அதை வச்சு இவன் வந்துட்டு வண்டியை போட்டு உடச்சிட்டாமான்ட்டு இவங்க நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி வருத்தப்படுறாங்க. சரி நடந்து நடந்து போச்சு விட்டுடுமான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சேரன் வீட்டுக்கு வராரு. வண்டி உடஞ்சி விழுந்துருக்குது. அதை பார்த்து அவர் ஷாக் ஆகிட்டு அவங்க அக்காவை கூப்பிட்றாரு. இந்த இவரோட குரலை கேட்டுட்டு உள்ளே அவங்க அப்பா சொல்கிறாரு, இந்த விஷயத்த அவங்ககிட்ட சொல்லாதம்மா, அப்புறம் பெருசாகிடும் பிரச்சனைன்னுட்டு. இவங்க கூப்பிட்டா கூட வெளியே வரலேன்னுட்டு அவரே உள்ளே வந்துடுறாரு. எனக்கு அது வண்டிக்கு என்ன ஆச்சுன்ட்டு கேட்குறாரு. அவங்க அப்பா சொல்கிறாரு, வண்டி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்ட்டு. அதை கேட்டு அவர் ஷாக் ஆகிட்டு அவங்க அக்காவோட கையை பிடிச்சி பார்க்குறாரு. உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு காட்டு, எதுவும் காணுமே, ஆனால் வண்டி மட்டும் எப்படி அப்படி ஆச்சுன்ட்டு அவர் கேட்குறாரு. இவங்க யாருமே வாய் திறந்து சொல்ல மாட்டுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.